வசதி இருந்தா சில பேர் என்ன செய்வாங்க, பேஸ்க்கு ஒரு ஆம்பிளிஃபயர் போடுவாங்க, டாப்க்கு ஒரு ஆம்பிளிஃபயர் போடுவாங்க. ஓகேவா? வசதி இருந்தா. அதுக்கு தப்புல இன்னொரு வீடியோ ஒன்று வரும். ஒரு மிக்சர் வச்சு 4 ஆம்பிளிஃபயர் இல்ல 3 ஆம்பிளிஃபயரை எப்படி கனெக்ஷன் பண்றது கூடாது. அமுத்துனா மிட் அடிக்கும். நல்லா பாத்துங்க, இது அமுத்தி இருக்கக்கூடாது, வெளியில இருக்கணும். நீங்க ஆன் பண்ணி செக் பண்ணும்போது பாருங்க, இது ரெண்டுத்தையும் லூப் பண்ணிடணும், இது ரெண்டுத்தையும் லூப் பண்ணிடணும். லூப்னா இது ரெண்டுத்தையும் ஒன்னா சேர்த்தரணும், இது ரெண்டுத்தையும் ஒன்னா சேர்த்தரணும். இந்த ரெண்டுத்தையும் ஏன்னு சொல்லிங்க, இல்ல இந்த ரெண்டுத்தையும் பின்னு சொல்லிக்கலாம். எப்படியாவது சொல்லலாம். இது ஏன்னு சொல்லிக்கலாம்.
0 ஹைஸ் 0 மிட் அப்படி பாருங்க.
பட் BiZINDIA something special. Not only sales, not only promotions, demo மட்டும் இல்லைங்க, நம்மளோட நண்பர்களுக்காக, சர்ச் பிலீவர்ஸ்க்காக, பாஸ்டர்ஸ்க்காக நிறைய இன்ஃபார்மேட்டிவ் வீடியோஸ் நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க, பார்த்துட்டு இருக்கிறீங்க நீங்க.
இது பாருங்க, எல்லாத்தோட முக்கியமானது இதுதான்.